குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் Trump அறிவித்தார். ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு வைத்து இருப்பதற்காக இந்தியாவுக்கு அபராதம் விதிப்பதாகவும் கூறியிருந்தார். எங்களுக்கு அவர்களுடன் பெரிய அளவில் பிசினஸ் இல்லை. ரஷ்யாவும் இந்தியாவும் தங்கள் இறந்து போன பொருளாதாரத்தை மேலும் நாசமாக்கட்டும் என்று Trump சொன்னார். இது பற்றி லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் காங்கிரஸை சேர்ந்த ராகுல் கூறும்போது, இந்திய பொருளாதாரம் இறந்துவிட்டது என்று அமெரிக்க அதிபர் Trump உண்மையைதான் சொல்லியிருக்கிறார். அதில் எனக்கு மகிழ்ச்சிதான் என்று கூறினார்.
Right. I mean, everybody knows this, except the Prime Minister and the Finance Minister. Everybody knows that the Indian economy is a dead economy. I'm glad that President Trump has stated a fact. What more do? Why are you asking this question?
लेकिन 25% tariff लगाया, प्लस पेनाल्टी भी लगा दी है राहुल जी।
It is a dead economy. Are you people not aware of this? आपको ये मालूम नहीं है कि इंडियन इकोनॉमी डेड इकोनॉमी है?
ஆனால் ராகுலின் கட்சியை சேர்ந்த MP Shashi Tharoor America வரி விதிப்பு இந்திய பொருளாதாரம் பற்றி பாசிட்டிவான கருத்து சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சு சவால் மிக்கது. அவர்களது வரி விதிப்பு நியாயமாக இல்லாத போது அதை மறுக்க நமக்கு உரிமை இருக்கிறது. அமெரிக்கா நமக்கு மிகப்பெரிய மார்க்கெட். அதே சமயம் இந்தியாவின் தேவைகளையும் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வர்த்தக உறவு அழிவுக்குதான் வழிவகுக்கும். பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு வரும் என நினைக்கிறேன். அதே சமயம் அமெரிக்கா மட்டுமே நமது ஒரே வர்த்தக பங்குதாரர் இல்லையே. நாம் பல நாடுகளுடன் பேச்சு நடத்தி வருகிறோம். பிரிட்டனுடன் முடிந்துவிட்டது. அடுத்து ஐரோப்பிய நாடுகளுடன் பேசுகிறோம். அமெரிக்கா நியாயமற்ற கோரிக்கைகள் வைத்தால் நாம் மாற்று சந்தைகளுக்கு திரும்ப வேண்டியிருக்கும். சீனாவை போல நமது பொருளாதாரம் ஏற்றுமதியை சார்ந்தது இல்லை. அதுதான் இந்தியாவின் வலிமை. நமக்கு வலுவான உள்நாட்டு சந்தை உள்ளது. நமது பேச்சுவார்த்தை குழுவுக்கு வலுவான ஆதரவு தேவை. நல்ல ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா உடன்படவில்லை என்றால் நாம் விலகுவதே நல்லது என்று சசி தரூர் கூறினார்.
No, look, I mean, it is a challenging negotiation. We are negotiating with many countries. The US is not the only negotiation. We have an ongoing negotiation with the EU. We've already concluded a deal with the UK. We will be talking to other countries also. And if the worst comes to the worst, we will have to diversify more out of the American market into other markets if we can't compete in America. We are not without options. I mean, I think we have to understand we want and value the relationship with America, but if America is completely unreasonable in their demands, we will have to go elsewhere. I mean, that is the strength of India. No, we are not a totally export-dependent economy like, say, China is. We have a good, strong domestic market also.
I would like to say that we must give strong support to our negotiators to find the best deal possible. If a good deal is not possible, we may have to walk away. We'll have to see.